ம். ஆமா.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்க நம்ம சீடர்கள் தனிப்பட்ட முறையில், வீடியோல எல்லாம் பேசுறதில்ல, தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். ஒரு மந்திரவாதி காய் ஓணும், கத்திரிக்காய் ஓணும், வெத்தலை ஓணும், பாக்கு ஓணும், கருவாடு ஓணும், மீன் ஓணும், தலை ஓணும், இவ்வளோ வச்சு தான் அவன் மந்திரம் பண்ண முடியும். ஒரு ஞானி மனமும் கண்ணும் சேர்ந்தா ஒருத்தனை அழிச்சிட முடியும், ஒருத்தனை வாழ வச்சிட முடியும்னு சொல்லுவேன்.
ம். நிச்சயமா.
ஏன்னா அவனுக்கு எதுவுமே தேவையில்லை. அவன் மனமும் கண்ணும் ஒன்றா சேர்க்கணும். சேர்ந்தான்னா அவனை அழிச்சிட முடியும்.
ம்.
அதே நேரத்தில் அழிஞ்சவனை வாழ வச்சிட முடியும். இது மகானுடைய வேலை. அவனுக்கு எந்த பொருளும் தேவையில்லை. மற்றவெல்லாம் கற்பூரம் கற்பூரம் கொளுத்தி பெரிய பூஜை எல்லாம் போட்டு ஒரு புள்ளியை பிடிச்சி அங்கே வெட்டி அதெல்லாம் போட்டால் தான் மகானுக்கு தேவையில்லை.
ம்.
அது மாதிரி சொல் வந்து வலிமை உள்ளது. சொல்லுக்கு இருக்கிற ஆற்றல் வேறு எதுக்குமே கிடையாது. அதனால சொல்லும் ரொம்ப உலகத்துல முக்கியம். அந்த சொல் நல்ல சொல்லாது, அதான் முக்கியம். எதையோ சொல்ற, எதுவோ சொல்லுவேன்னு சொல்ற, அது பயன்.